வாராஹி அம்மனை கொண்டாடும் ஆனி மாத ஆஷாட நவராத்திரி. வருடத்திற்கு நான்கு விதமான நவராத்திரிகள் வருகின்றன. வசந்த காலத்தில் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. அது பங்குனி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் நடைபெறும். ஆனி மாதத்தில் கொண்டாடப்படுவது ஆஷாட நவராத்திரி. இது ஆனி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுகிறது. சாரதா நவராத்திரி புரட்டாசி மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் கொண்டாடப்படுகிறது. தை மாதத்தில் கொண்டாடப்படுவது ஷியாமலா நவராத்திரி. இது தை மாத அமாவாசை முதல் ஒன்பது நாட்கள் நடைபெறுகிறது. பெரும்பாலான தமிழக மக்கள் கொண்டாடப்படுவது புரட்டாசி மாதத்தில் கொண்டாடப்படும் சாரதா நவராத்திரியினைத்தான். ஆனால் உழைப்பையும் உழவு தொழிலுக்கும் துணை நிற்கும் வராகி கொண்டாடுவது இந்த ஆஷாட நவராத்திரி காலத்தில்தான். அதுவும் ஆனி மாதத்தில்தான். சந்திரமான கால கணித முறையில் ஆஷாட மாதம் தொடங்குகிற அமாவாசை அடுத்த பிரதமை முதல் நவமி வரையிலான காலமாகும். ஆனி ஆடி மாதங்களில் ஆறுகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வளமையும் செழுமையும் தரும் விவசாயத்தின் ஆரம்ப காலமாகும். அம்பிகை வழிபடக்கூடிய காலம் ஆனி ஆடி மாதம். இந்த காலத்தில் அம்பிகையை விவசாயம் பெருகி உலகம் சுபிட்சம் விளங்க மனமுருக பிரார்த்தனை செய்வதே ஆஷாட நவராத்திரி ஆகும். ஆஷாட நவராத்திரி வராகி தேவிக்கு உரியதாக சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. வராகி பன்றி முகத்தையும் எட்டு கரங்களையும் உடையவள். அம்பிகையின் கரங்களில் விவசாயத்திற்கு ஏற்ற ஏர்க்கருவியும் கலப்பையும் கொண்டு கருப்பு நிற ஆடை உடுத்தி சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பாள் என கூறுகின்றது. தேவி புராணங்களின்படி சப்த மாத பத்து மாதர்களின் ஒருவராக போற்றப்படுகிறார் வராகி தேவி. ஸ்ரீ லலிதா பரமேஸ்வரின் படைத்தலைவிகளில் ஒருவராகும். அளப்பாரிய சக்தி கொண்டவள். வேண்டுபவருக்கு வேண்டியவற்றை உடனடியாக அருளக்கூடியவள். ஆஷாட நவராத்திரி ஒவ்வொரு நாளிலும் சப்தமாதா தெய்வங்களும் அஷ்ட மாந்திரிக தெய்வங்களையும் வழிபாடு செய்வதும் எட்டாம் நாளில் வராகி தேவியை போற்றுவதும் வளமான வாழ்க்கையை தந்தருளும். ஓம் சியாமலாய வித்மகி ஹலஹஸ்தாய தீமகி தன்னோ வராகி பிரச்சோதயாத் என்ற இந்த காயத்ரியை நூற்றி எட்டு முறை ஜபிக்க வேண்டும். தஞ்சாவூர் பெரிய கோவிலில் உள்ள ஸ்ரீ மகா வராகி அம்மனுக்கு ஆஷாட நவராத்திரி விழாவில் தேங்காய்ப்பூ அலங்காரம் செய்யப்படும். பத்து நாட்கள் இங்கு விமர்சையாக ஆஷாட நவராத்திரி கொண்டாடப்படும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரம் செய்யப்படும். இனிப்பு அலங்காரம், மஞ்சள் அலங்காரம், குங்குமம் அலங்காரம், சந்தன அலங்காரம், தேங்காய்ப்பூ அலங்காரம், மாதுளை அலங்காரம், நவதானிய அலங்காரம், வெண்ணெய் அலங்காரம், காய்கறி அலங்காரம், புஷ்ப அலங்காரம் என தினமும் வெறு அலங்காரமும் அபிஷேகமும் ஆராதனையும் இங்கு மிகச் சிறப்பாக நடைபெறும். தஞ்சை கோவிலில் வராகி அம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பு பெற்று விளங்குவதற்கு காரணம் சோழ மன்னர்கள் வெற்றி தெய்வமாக வராகி அம்மனை வழிபாடு செய்ததுதான். சோழ மன்னர்கள் எந்த செயலையும் தொடங்கும் முன்பு வராகிக்கு சிறப்பு வழிபாடு செய்வார்கள்.
ராஜராஜ சோழன் வராகி அம்மனை வழிபட்ட பின்னரே எதையும் செய்வாராம். குறிப்பாக போருக்கு புறப்பட்டு செல்லும்போது வராகி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர் தான் செல்வாராம். அதனால் ஒவ்வொரு முறையும் வெற்றி பெற்றார். அதனால் வராகி அம்மன் சோழர்களின் வெற்றி தெய்வமானாள். நாமும் வராகி தேவியை வழிபட்டு வராகியின் அருளை பெறுவோம்.